Welcome to my channel Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி. Phone number eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
நாமக்கல் மாவட்ட நலவாழ்வு ஜோதிட சங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, கௌரவ ஆலோசகர் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கணமான நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு வார்த்தை சொல்றேன் கேளுங்க.
கேக்குதா?
சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன பண்ணும்? சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா என்ன பண்ணும் நீங்க படிச்சிருக்கீங்க? ஏதாவது சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க.
பணக்காரனாக நாங்க சொல்லுவோம்.
சரி, நீங்க பணக்காரன் அண்ணா விஜய் அண்ணனாவது சொன்னார், அது வரைக்கும் சந்தோஷம். சனியும் ஆமா இதெல்லாம் நீங்க. ஆனா சனியும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த திசா புத்திகள் நடைமுறையில வந்தா பூமி பிறக்கும், புத்திரன் பிறக்கும், புதையல் கிடைக்கும். வார்த்தை அழகா இருக்கா? கேட்கறவன் பூரிச்சிருவான்ல. ஆறாம் அதிபதி திசை நடந்தா என்ன பண்ணும் தெரியுங்களா? ஆறாம் அதிபதி திசை நடந்தா என்ன பண்ணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
நோய் வரும், கடன் வரும்னு சொல்லுவோம்.
ஆஹ் ஆறாம் இடத்தினுடைய திசை வந்ததுன்னா இருட்டிலிருந்து பிரகாசித்து வருதல், ஒருவருக்கும் தெரியாமல் இருந்தவன் உயர்ந்த அந்தஸ்துக்கு வருதல். வாடகை வீட்டில் இருக்கவன் சொந்த வீடு கட்டி குடி போவான். டெம்பரவரியா வேலை செய்யறவனுக்கு பர்மனண்ட் ஆயிடும். ஆறாம் இடத்தினுடைய திசை புத்தி வந்ததுன்னா ஒருவருக்கும் தெரியாமல் இருந்தவன் பிரசித்தி ஆதல், இருட்டிலிருந்து பிரகாசித்து வருதல் அப்படின்லாம் புஸ்தகத்தில் இருக்குங்க. பெரிய சுந்தர சேகத்தை படிச்சிருக்கேன், அதுல போட்டிருக்குது. ஆறாம் இடம் என்ன? ராகு அப்படின்னா அபரீதமான கிரகமா, பிரம்மாண்டமா, எல்லை இல்லாத தனம், ஏக சக்கரவர்த்தி ஆகணுமா. ஒருத்தனுக்கு ராகு கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு, ஆயிரம் கோடிக்கு பக்கமா கொட்டிருச்சு. கண் கூட பார்த்தேன், சவால் விட்டு சொன்னேன், அவ்வளோ கொட்டிருச்சு. எல்லை இல்லாத தனமா, ஏக சக்கரவர்த்தி ஆகிறதாம். இந்த பெரிய சுந்தர சேகரத்துல ராகுக்கு அப்படி போட்டிருக்குது, படிச்சு பார்க்கணும். செய்வினை வைக்கிறது, பில்லி சூனி வைக்கிறது அதுலயே வரும், அந்த ராகுலயே வரும். ராகுனா பிரம்மாண்டம்
எல்லாமே அதுலேயே இருக்குது. எதை வச்சு சொல்றது?
சொல்றேனா. அதனால அந்த சனியும் சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா, இப்ப சனியும் சுக்கிரனும் சேர்ந்தா அவர் பணக்காரன்னாரு. இப்ப நான் என்ன சொன்னேன்? பூமி பிறக்கும், புத்திரன் பிறக்கும், புதையல் கிடைக்கும்னு சொன்னேன். ஆறாம் இட திசை வந்தா நோவு நொடி வரும், கடன் வரும்னு அவருக்கு சொல்றாரு. ஆறு குடையனுடைய திசை வந்தா ஒருவருக்கும் தெரியாமல் இருந்தவன் பிரசித்தி ஆதல், இழிந்த அந்தஸ்திலிருந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு வருதல். ஏன் அந்த ஆறாம் இடத்துக்கு இப்படி நான் சொல்றேன்னு நீங்க அதை ஒரு பாயிண்ட் எடுக்க பார்க்கலாம், சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆஹ் அப்ப நம்ம செய்ய பத்தாங்கிறது பத்தாம் இடங்கிறது கர்மா. நம்ம செய்யற கர்மாவுக்கு அது புண்ணியத்தை கொடுக்குது. அப்ப அந்த அவனுடைய பத்தாம் இடம் தான் நான் என்ன சொன்னேன், ஒரு மனிதனுடைய ஏற்ற இறக்கத்தை சொல்ற இடம், கீர்த்தி அபகீர்த்தின்னு சொன்னேன். அப்ப ஆறாம் இடத்தினுடைய திசை வந்தா அவனுக்கு அபகீர்த்தி போய் கீர்த்தி வருதா இல்லையா? ஏன் அது அப்படி நம்ம எடுக்கக்கூடாது? எடுக்கலாம் இல்ல? அப்ப ஆறாம் இடத்தினுடைய திசை வரையில பத்தாம் இடத்துக்கு பாகிஸ்தானமா வர்றதுனால அது ஏன் அப்படி எடுக்கக்கூடாது?
அது தொடர்பு வந்தா தான் வருதுன்னு
அது வரும்னா அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்தா தானே வரும்.
வந்து வந்து பார்க்கணும்.
ஆ அப்புறம் இப்ப இப்ப என்ன தொழில் செய்வீங்க?
பார்க்கணும்னா சொன்னா அவன்
இப்ப ஒருத்தர் வராங்க, நல்லா நல்லா யூகமா கேளுங்க. ஒருத்தர் வர்றாங்க, என்னங்க தொழில் செய்யலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க ஏதோ ஒரு தொழில் சொல்றீங்க, நான் ஒரு ரூட் வச்சிருக்கேன் ஈஸியாக தப்பிக்கிறதுக்கு. என்ன திரும்ப சொல்லிடுவேன்? காடு பணம் சம்பாதிக்கும், ஊடு பணம் சம்பாதிக்கும், கட்டுத்தார பணம் சம்பாதிக்கும், வீதி பணம் சம்பாதிக்கும்னு சொல்லிடுவேன். வேலையை முடிஞ்சது. அதுக்கு ஏதோ ஒன்று அவன் மாட்டிக்குவான். இப்ப காடு பணம் சம்பாதிக்குதுன்னா விவசாயம் பண்ணுவான், ஊடு பணம் சம்பாதிக்குதுன்னா கடை கண்ணி வச்சிருப்பான், கட்டுத்தார பணம் சம்பாதிக்குன்னா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, கிழங்கு மில்லு வச்சிருப்பான், வீதி பணம் சம்பாதிக்குன்னா டிரான்ஸ்போர்ட் வச்சிருப்பான். வேலை முடிஞ்சுதா? நீ ஏன் போய் மண்டை போட்டு குழப்பறீங்க? இல்ல, அதாவது அத ஜோதிடங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா கத்துக்கணும் கத்துக்கணும் மெப்பிக்கணும், அது சாமர்த்தியமா சொல்லணும்ல, சாமர்த்தியமா சொல்லணும்ல. இப்ப இந்த வார்த்தையை வந்து நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்களா? காடு பணம் சம்பாதிக்கும், ஊடு பணம் சம்பாதிக்கும், கட்டுத்தார பணம் சம்பாதிக்கும், வீதி பணம் சம்பாதிக்கும். வீதி பணம் சம்பாதிக்கும் யோகம் இருந்தா தான் சார் அவன் பஸ் வச்சிருப்பான். கட்டுத்தார பணம் சம்பாதிக்கும் யோகம் இருந்தா தானே மாடு கன்று வச்சிருப்பான், கோழி பண்ணை வச்சிருப்பான், ஆட்டு பண்ணை வச்சிருப்பான், மில்லு வச்சிருப்பான். ஊடு பணம் சம்பாதிக்க யோகம் இருந்தா தானே அவன் காம்ப்ளெக்ஸ் கட்டுவான், கல்யாண மண்டபம் கட்டுவான், அப்பார்ட்மெண்ட் கட்டுவான், ஸ்டார் ஹோட்டல் கட்டுவான். இப்ப இதெல்லாம் சொல்லலாம் இல்ல? அப்ப காடு பணம் சம்பாதிக்க யாரு, ஊடு பணம் சம்பாதிக்க யாரு, கட்டுத்தார பணம் சம்பாதிக்க யாரு, வீதி பணம் சம்பாதிக்க, இதுல எல்லாமே நீங்க உலகத்தையே இந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள கொண்டு வரலாம். இது வரைக்கும் எனக்கு இந்த நாமக்கல் மாவட்ட ஜோதிட சங்கத்தில் பேச வாய்ப்பளித்த அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் ஏனைய சக ஜோதிடர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.